ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது சற்று வயதானவர்கள், 60-70 தாண்டியவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகள். இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் எல்லோருக்குமே உகந்த பயிற்சியாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது இதய துடிப்பும் மூச்சோட்டமும். பொதுவாகவே 50-60 தாண்டியவர்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த இதய துடிப்பு பல காரணங்களினால் ஸ்பீடாக அடிக்கும். அவங்க சரியான நேரத்தில் உணவு எடுத்திருக்க மாட்டாங்க. முதல் நாள் இரவு தூக்கமின்மையாக இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இருக்கும், மனதில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். 70 தாண்டியவர்களுக்கு நிறையவே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதயத்தினுடைய துடிப்பு சற்று அதிகமாக இருக்கும். இப்போ பல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா heart பீட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இப்போ நம்ம பார்க்குறோம் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்லேருந்து நிறைய நபர்களுக்கு மன அழுத்தத்தின் காரணமாக, அந்த டிப்ரெஷன் காரணமாக அந்த இதய துடிப்பு அதிகமாக இருக்கின்றது. அப்போ அந்த heart பீட்டிங் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல மூச்சோட்டம் சரியாக இருக்கணும். இந்த மூச்சோட்டம் சரியாக இருந்துச்சுன்னா மன அமைதி கிடைக்கும். மனதுக்கு சக்தி கொடுப்பது பிராணன். அந்த பிராணனை கரெக்டாக நம்ம மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டு அதற்குரிய முதிரைகளை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அந்த டென்ஷன் டிப்ரெஷன் வராது. மனம் சாந்தமாக இருக்கும். மனம் அமைதியாக நிகழ்காலத்தில் வாழ்கின்ற அந்த நிலை கிடைக்கும் பொழுது இதயத்தினுடைய துடிப்பும் சீராக இருக்கும். இதய துடிப்பிற்கும் மூச்சோட்டத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ மூச்சோட்டத்தை நாம் பயிற்சியின் மூலமாக, அதற்குரிய முத்திரைகளின் மூலமாக அந்த இதய துடிப்பையும் நம்ம மூச்சோட்டத்தையும் சரிப்படுத்தலாம். அதே நேர்கோட்டில் இதய துடிப்பையும் சீராக இயங்க வைக்கலாம். அப்போ பொதுவாக 70 தாண்டியவர்களுக்கு ஸ்பீடாக heart பீட்டிங் அடிக்கக்கூடாது. அந்த heart பல்ஸ் எப்பொழுதுமே நார்மலாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருந்தால் இதயம் சிறப்பாக இருக்கும். இதயம் நன்றாக இயங்கணும் அப்படின்னா டிப்ரெஷன் டென்ஷன் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய பயிற்சிகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து இதய துடிப்பை சரி செய்யக்கூடிய சின்முத்திரை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நாற்காலியில் அமர்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சின்முத்திரை பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி அந்த இதய துடிப்பை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. அந்த heart பீட்டிங்கை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. அது சமமாக இயல்பாக சரியான அளவில் துடிப்பதாக எண்ணுங்கள்.
ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும், மற்றொரு மனம் அந்த இதய துடிப்பில் லயிக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். 2 நிமிடங்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. இப்போ 70 வயதை தாண்டியவர்களுக்கு நிறைய நபர்களுக்கு அதிகமாக ரொம்ப ஸ்பீடாக துடிக்குது அப்படின்னா அவர்கள் 5 நிமிடம் அப்படியே அந்த மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அப்படியே உங்கள் உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த இதய துடிப்பை அப்படியே ஜஸ்ட்டு கூர்ந்து தியானிக்கவும். அந்த பகுதி முழுக்க நல்ல இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். பிராணசக்தி சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். 70 தாண்டியவர்கள் ஒரு நாளைக்கு 5 நிமிடங்கள் இருக்கலாம், தவறே கிடையாது. அப்படியே அந்த சின்முத்திரையில் அந்த இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் இதய துடிப்பை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 5 டைம்ஸ் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். அந்த இதயம், இதய வால்வுகள், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வை மூச்சோட்டத்தில் கூர்ந்து தியானிக்கவும். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படி கூர்ந்து தியானிக்கவும். இதயம், இதய வால்வுகள் நல்ல பிராணசக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக இதய துடிப்பு ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் மனசு அப்படி தலை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி.
வயிற்று வலி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டு கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கை மெதுவாக பக்கவாட்டு கொண்டு வந்துடும். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ 2 கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். இப்போ 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். இதய துடிப்பை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை இதய துடிப்பில் வைக்கவும். 2 நிமிடங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையினக்கு வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதியில் வைத்து கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டே மெதுவாக கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மீண்டும் கை பக்கவாட்டில் மெதுவாக கொண்டு வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்துட்டே கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ 2 கை முட்டியில் வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி 2 நாசி வழியே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படி தலைவலி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தோள்பட்டை வலி தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை சாந்தமான மனநிலையில் இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும்.
2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 70 வயதை தாண்டியவர்கள், இல்லத்தில் இருக்கின்றவர்கள் ஒரு நாளைக்கு 5 முதல் 6 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் கேப் எடுத்துக்கோங்க. அப்பப்போ பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. இதய துடிப்பு சீராக இருக்கும், மூச்சோட்டம் சீராக இருக்கும், வளமாக, நலமாக, மகிழ்ச்சியாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.